சென்னைக்கும் வருகிறதா மிக கனமழைன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, தென் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க. ஆனால் வட தமிழ்நாட்டிலும் கனமழை வருமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும், தேதிகள்லாம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டாவிற்கும் மழை வரப்போகிறது. தென் மாவட்டத்திற்கு மட்டும் மழை அப்படிங்கிறது இல்லை, வட தமிழ்நாட்டிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா சென்னை போன்ற பகுதிகளுக்கும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை மிக அதிகமாக பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். கடந்த ஜனவரி மாதத்தை விட பிப்ரவரி மாதங்களில் அதிக வெயிலானது பதிவாகி இருக்கிறது கடலோர பகுதிகளில். கடலோர மாவட்டத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது உள் மாவட்டத்தில் இன்னும் ரொம்பவே அதிகமான வெப்பமானது ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு. அப்போ வட தமிழ்நாட்டில் எங்கு எப்போது மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்போ மழை வருங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தில் வருகிற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இப்பவே அதற்கான அறிகுறிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சாரல் மழை மற்றும் லேசான மழை ஆங்காங்கே பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மழைக்கான அறிகுறியே தெரியலன்னு சொல்லி நேற்று மற்றும் அதை முந்தைய நாட்கள்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ அதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சில மேகக்கூட்டங்கள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் வர தொடங்கியிருக்கு. சில இடத்துல லேசான மழையும் சாரல் மழையுமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில இடத்துல வானம் மேகமூட்டமாக அதிக மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள் சொல்ற தேதியில சரியாக நம்ம மழை பொழிவு உறுதியாக இருக்கும். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் இந்த கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்க தொடங்கும். அதுக்கப்புறமா மிக கனமழை அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா உறுதியாக இருக்கு. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் மிக கனமழை, இப்ப எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை, எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மிதமான மழை, எந்தெந்த பகுதிகளுக்கு லேசான மற்றும் சாரல் மழை, எங்கெல்லாம் மழை இருக்காது மற்றும் வானம் மேகமூட்டமா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு மாவட்ட வாரியாக இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்துல மழை எப்படி அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சிக்க முடியும். முதலாவதாக மிக கனமழைக்கான வாய்ப்புள்ள மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் தென்காசி. இந்த நான்கு மாவட்டத்துல மேக்சிமம், அதாவது அதிகபட்சம் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் கனமழைங்கிறது பதிவாகிறோம். ஒரு பத்து சதவீதம் ஏதேனும் சில இடத்துல மிக கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசியில அதிகபட்சம் எல்லா இடங்களுமே நமக்கு வந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரு கனமழையாகவே பதிவாகிறோம். ஓரிரு இடங்கள்ல மட்டும் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் தென்காசியில இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து மார்ச் மூன்று வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கனமழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி மற்றும் தேனி, இங்கெல்லாமே நமக்கு பரவலாக கனமழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து எப்படின்னா பெரும்பாலும் மிதமான மழைங்கிறது நூறு சதவீதம் பதிவாயிரும். ஒரு சில இடத்துல கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி, தேனி போன்ற மாவட்டங்களில் பரவலாக விட்டு விட்டு கனமழையானது இந்த பகுதிகளிலும் பதிவாகிறோம். அதனால இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து மார்ச் மூன்று வரைக்கும் விட்டு விட்டு மழை வருவதனால உஷாராகிக்கோங்க. இதெல்லாமே டெல்டா மாவட்டங்கள். இந்த நாகை, தஞ்சை, திருவாரூர்லாம் டெல்டா மாவட்டத்தின் பகுதிகள். இங்கேயும் நமக்கு வந்து பரவலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயங்கள்ல இங்க இருக்கக்கூடிய இந்த மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் இது போன்ற மாவட்டங்களிலும் சில நேரங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல்ல வந்து அதிதீவிர கனமழையோ இல்லை மிக கனமழையோ பதிவாக வாய்ப்பு இருக்காது. மதுரை, திண்டுக்கல்ல பெரும்பாலும் மிதமான மழை தான். சில இடத்துல மழை பகுதியாக வேணா கனமழையானது ஆங்காங்கே பதிவாகக்கூடும். ஆகவே தொடர்ந்து மிதமான மழை நம்ம பார்க்க போறோம். மிதமான மழையில தான் இந்த வட தமிழ்நாடு வந்து நமக்கு சிக்கி இருக்கு. பொதுவா இந்த மிக கனமழையும் கனமழையும் தென் மாவட்டத்துக்கு தாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நாகையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தான் கனமழையும் மிக கனமழையும் ஆங்காங்கே வந்து பதிவாகும். ஆனா வட தமிழ்நாட்டுக்கு கனமழையோ மிக கனமழையோ கிடையாது. அதற்கு பதிலாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுதான் உங்களுக்கு இதுல நம்ம சொல்லியிருக்கிறோம். சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை இது போன்ற மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை, நிறைய வானம் மேகமூட்டமாக இருக்கும். பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக வரும். மார்ச் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று தேதிகளில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாகியிருக்கு.
குறிப்பாக நமக்கு வட தமிழக கடலோர பகுதிகளில் சென்னை முதல் மயிலாடுதுறை வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் எல்லாருமே அதிகமாக கேட்டது இதுதான். ஏன்னா இந்த உள் மாவட்டங்களில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். இங்கே தாங்க நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. உள் மாவட்டங்களில் மழை தீவிரமாகறதுக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை. கடலோர மாவட்டத்திலேயாவது ஒரு லேசான மழை, மிதமான மழை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் உள் மாவட்டத்தில் நிறைய மேகக்கூட்டங்கள் கடந்து போகும், நிறைய மேகக்கூட்டங்கள் கடந்து போகும். லேசான சாரல் மழை போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த சேலம், நாமக்கல், கரூர்ல வேணா லேசான சாரல் மழை போல இருக்கலாம். மற்றபடி வந்து ரொம்ப தீவிரமான மழை இருக்க போறதில்லை. ஆகவே கடலோர மாவட்டத்தில் கூட இப்போ நம்ம மழை எதிர்பார்த்துட்டோம். சென்னையிலேருந்து மயிலாடுதுறை வரைக்குமே கூட ஒரு மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகிரும். ஆனால் இப்போ நமக்கு உள் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வறண்ட வானிலை மட்டுமே தொடர்ந்து காணப்படும். அப்படியே நமக்கு உள் மாவட்டத்தில் மழை பெய்தாலும் அது ஒரு லேசான மழையும் சாரல் மழையுமாக தான் இருக்கக்கூடும். ஆகவே தொடர்ந்து நீங்க ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. ஒரு ஐந்து மாவட்டங்கள் கவனமாக இருந்தால் போதும். அதுதான் நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம். ஐந்து மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கும் சொல்லி ஐந்து மாவட்டங்களை குறித்து நம்ம நேற்றைய தினங்கள்ல பேசியிருந்தோம். அதான் அந்த ஐந்து மாவட்டங்கள் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே போதுமானது. மற்றபடி மற்ற இடங்கள்லாம் நமக்கு மிதமான மழை, லேசான மழை இப்படிதான் இருக்க போகுது. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போதைக்கு தொடங்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நிறைய பேர் இப்போ மழை பற்றி பேச ஆரம்பித்தோடனே தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிங்க. அதெல்லாம் இல்லை, தென்மேற்கு பருவமழை இன்னும் நமக்கு தொடங்க ஆரம்பிக்கல. தென்மேற்கு பருவமழைக்கு நமக்கு இன்னும் நேரங்கள் இருக்கு. மே மாதங்கள்ல தான் இந்த பருவமழையானது ஆரம்பிக்கும். மே இறுதியில உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நான்கு மாதங்கள் நான்கு மாதங்களுக்கு இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீடிக்கும். வட மாநிலங்களிலும் நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுக்கும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் கூடுதல் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை இந்த வருஷம் நமக்கு இந்த மார்ச் மாதத்தை இப்போ மழை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, வெயில் பற்றி கொஞ்சம் சொல்லி தானே ஆகணும். இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா, இந்த சுற்று மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வெயில் மிக மிக அதிகமாக இருக்க போது இயல்பிலிருந்து கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கண்டிப்பாக அதிகரிச்சிடும். இந்த மழை பொறுத்த வரைக்கும் இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு மழை ஒன்று தீவிரமாகும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே நமக்கு மழை வர தொடங்கி இருக்கிறது. இன்னும் நமக்கு மழை மேலும் தீவிரமடையும். இந்த மழை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பகல் நேர வெப்பநிலையும் மிக மோசமாக வாய்ப்புகள் இருக்கு. அதை எதிர்கொள்ளவும் தயாராக இருந்துக்கோங்க. வட மாநிலங்களிலும் இந்த வருஷம் நமக்கு நாற்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வட மாநிலங்களிலும் வெப்பம் பதிவாகும். தமிழ்நாட்டிலும் அதிக வெப்பம் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பதிவாக போகிறது கடந்த ஆண்டை விட. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களையும் மறக்காம குறித்துக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.